S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பர் தரத்தில் அட்டகாசமான உடலமைப்பில் இரண்டு சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவையில் இருக்குது, இதுதான் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இதை ரெகுலராக சொல்லிட்டு வரேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பண்ணுங்கன்ட்டு. சப்ஸ்கிரைபர் ரொம்பவும் கம்மியாக வருதுங்க. தயவு செஞ்சு ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சரி, இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து கருப்பு சட்டை ஹெச்எஃப் சினை மாடுங்க. நல்ல ஒரு தரமான உடல் அமைப்புங்க. நல்லா நீட்டு போக்கில் பக்காவான உடல் அமைப்பில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இரண்டாம் ஈத்து மாடு, அதிக கறவை திறன் கொண்ட சினை மாடாக இந்த மாட்டை வந்து தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட உடல் அமைப்பு அவ்வளோ நேர்த்தியாக இருக்குங்க. மாட்டுக்கு பெரிய ப்ளஸ்ஸே அதோட உடல் அமைப்பும் அதோட மடி அமைப்பும் தாங்க. இது ரெண்டுமே இந்த மாட்டுக்கு ரொம்ப டாப்பாக இருக்குது. நல்ல ஒரு கலர் பேட்ச் கொண்ட மாடு. இந்த மாட்டோட க டெலிவரி டைம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பத்து நாள் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. செம்மையாக மடி எடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இப்போவே எந்த அளவுக்கு மடி இருக்குது பாருங்கள். ரெட்டை வரி மடி அமைப்போடு பை லூஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்க்கலாம். காம்புலாம் நல்ல வளமான காம்புகள் தான், நாலுமே பூ காம்புகள்ங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவுக்கு ஒரு நாளைக்கு பதினேழுலேருந்து பத்தொம்போது லிட்டர் கறவை தாராளமாக எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. நல்ல ஒரு நறுக்குன்னு ஒரு சினை மாடாக, நல்ல ஒரு ஹெச்எஃப் மாடாக இருக்குது. முக்கியமாக அந்த மாடு நல்ல கலர் பேட்சு, அதே போல் கிளைமேட் நல்லா தாங்கக்கூடிய மாடு, நல்ல ஒரு முகலட்சணமான மாடு, சுழி தவறு ஏதும் இல்லாத சுழி சுத்தமான ஒரு இரண்டாம் ஈத்து மாடு. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்லா அருமையான மடியமைப்போடு இருக்குங்க. இன்னமும் நல்லா மடி எடுக்கும். நாலு காம்புக்கான ஸ்பேஸ் நல்ல ஒரு அரடி இருக்கும் போல், அந்த அளவுக்கு நல்ல ஸ்பேஸோடு அமைஞ்சிருக்குங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் சஞ்சய் என்ற நண்பர்கிட்ட விற்பனைக்கு வந்திருக்கு. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் அவரோட கான்டாக்ட் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். விற்பனை விலை என்ன கோட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் எழுபத்தொம்போதாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் பார்க்கலாம். இது சுத்தமான ஒரு செவலை மாடு, ஒரு ரெட்டின் ஜெர்சி மாடுங்க. நல்ல ஒரு அருமையான சிந்து கிராஸ் மாடு, மெஜாரிட்டி ஜெர்சி மாடு, சிந்து கிராஸாக இருக்குது. நல்ல ஒரு அருமையான உடல் அமைப்பில், நல்லா நீட்டு போக்கில், நல்லா அந்த ஷோல்ட்ரு உயரத்துக்கு நல்ல ஒரு வளமான மாடுங்க. நல்லா நீட்டு போக்கான மாடு, நல்ல எலும்பு பெருத்த மாடுங்க. மாட்டை பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஷோல்ட்ரு உயரத்துக்கு இருக்குது. மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினா ஒரு பன்னிரெண்டு நாட்கள் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. நல்ல ஒரு முகலட்சணங்க, நல்லா நெத்தி பொட்டோட நல்ல அழகான ஒரே கலர், வேறு எங்கும் மாற்றம் இல்லாத ஒரே கலரில் ஒரு அழகான சினை மாடு. இதுவும் நல்ல ஒரு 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 ஈத்து கறந்த மாடு, இரண்டாம் ஈத்து மாடு, ஆறு பல்லில் இருக்குங்க. நல்ல ஒரு தரமான மாடாக இருக்குது, இளம்பொருளாக இருக்குது. பன்னெண்டு நாளில் நல்லாவே மடி எடுக்கும் அப்படின்றாங்க. மொத மாடு பதினேழுலேருந்து பத்தொம்போது லிட்டர் கறக்கும் அப்படின்னா இந்த இரண்டாவது மாடு ஒரு பதினைந்து லிட்டர் சாலிடாக கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடுங்க. அதிக கறவை திறனில் இரண்டு சினை மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஜோடி மாடுகள் எடுக்கணுன்றதுனாலேயே வந்து நம்ம அடிக்கடி வந்து ஜோடி மாடுகளை போட்டு வரோம். ஏன்னா லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கக்கூடிய நண்பர்களுக்கு இது மாதிரி நம்ம மாடு கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க டிரான்ஸ்போர்ட் வாடகைக்கும் மிச்சமாயிக்கும். பை லூஸ் அப்படியே இருக்கு பாருங்கள். கண்டிப்பாக ஒரு பன்னெண்டு நாள் டைம் இருக்குது. நல்லா அந்த அரை அளவுக்கு மடி எடுக்கும், அதில் எந்த சந்தேகமும் வராதுங்க. கண் எனக்கூடிய டயத்துலாம் மாடு நல்லா பொருத்தமாக அருமையான மடி அமைப்போடு வந்துடும். வீடியோவில் பார்த்த இரண்டு மாடுகளுமே சுழி சுத்தம், மடிக்குச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. நீங்கள் அட்வான்ஸ் அமௌண்ட்டை பே பண்ணுறதுனால சரி, இல்லை நான் நேரில் வந்து பார்த்து அனைத்து டீட்டெயிலையும் செக் பண்ணி எடுத்துக்கிறேன் அப்படின்றதுனால சரி, இந்த தம்பி வீடியோவில் சொன்னாருப்பா அந்த டீட்டெயில் எல்லாம் கரெக்டாக இருந்ததுன்னா நான் மாடு எடுத்துக்கிறேன் அப்படின்னாலும் சரி, நீங்கள் நேரில் வந்து பார்த்தே மாட்டை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நம்ம அப்படி நேரில் போய் பார்த்து எடுக்கிறோன்னா நாலு காம்பு அடித்து பார்க்கணும், பல் அவங்க சொன்ன பல் இருக்கா இல்லை குறை பல் இருக்கா இதெல்லாம் பார்த்து எடுக்கணும், சுழி தவறு ஏதும் இருக்கா இது இல்லாமல் பார்த்து எடுக்கணும். இதுதான் நம்ம நேரில் போய் எடுக்கிறதுக்கான ஒரு முக்கிய காரணம். நாலு காம்பு சுத்தமாக பால் வருதான்றதையும் நம்ம பார்த்து எடுக்கணுங்க. நல்ல தரமான மாடாகவே ரெண்டுமே இருக்குது. வீடியோவில் பார்க்கறதுக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் எழுபத்தைந்தாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் சஞ்சய் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி சொல்லக்கூடிய விற்பனை விலையை அனுசரித்து நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.